Krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே பைனான்சியர் வீட்டில் கொள்ளை. பைனான்சியரின் கையை வெட்டிவிட்டு வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராக்கள் மற்றும் மின் இணைப்பை துண்டித்து கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றிய மர்ம நபர்கள். 20 சவரன் தங்க நகை கொள்ளை அடிக்கப்பட்ட நிலையில் 2 டிஎஸ்பி தலைமையில் 4 தனிப்படைகள் அமைத்து கொள்ளையர்களை பிடிக்க எஸ்பி தங்கதுரை உத்தரவிட்டு சம்பவம் நடைபெற்ற இடத்தில் கிருஷ்ணகிரி எஸ்பி தங்கதுரை விசாரணை. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த தபால்மேடு அருகே உள்ள தண்ணீர் பள்ளம் கிராமத்தை சேர்ந்த பெரியசாமி என்பவர் மகன் சுந்தரேசன். இவரும் இவரது மனைவி மஞ்சுளா ஆகியோர் வசித்து வரும் நிலையில் இன்று விடியற்காலை சுமார் 5:30 மணியளவில் வீட்டில் புகுந்த மர்ம நபர்கள் வீட்டின் கதவை தட்டியுள்ளனர். கதவு தட்டும் சத்தம் கேட்டு எழுந்த சுந்தரேசன் கதவை திறந்துள்ளார். அப்பொழுது மறைந்திருந்த மர்ம நபர்கள் அவரை கத்தியால் தாக்கியுள்ளனர். அதனை தடுக்க முயலவே சுந்தரேசரின் கையில் வெட்டுக்காயம் பட்டு கத்தியுள்ளார். கணவனின் கதறல் சத்தம் கேட்டு மஞ்சுளா ஆகிய இருவரையும் கத்தி முனையில் அமர வைத்து அவர்களது கழுத்து மற்றும் வீட்டிலிருந்த சுமார் 20 பவுன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்கள் வீட்டை சுற்றிலும் இருந்த சிசிடிவி கேமராக்களை உடைத்தும் மின் இணைப்பை துண்டித்தும் இந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியது தெரிய வந்தது. இதில் படுகாயமடைந்த சுந்தரேசன் பர்கூர் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் இது குறித்து தகவல் அறிந்து வந்த பர்கூர் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தினர். மேலும் இது குறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த கிருஷ்ணகிரி எஸ்பி தங்கதுரை விசாரணை நடத்தினர். விசாரணையில் வீட்டில் கணவன் மனைவி இருவரும் கழுத்தில் அணிந்திருந்த மற்றும் வீட்டில் இருந்த 20 சவரன் தங்க நகை கொள்ளை அடிக்கப்பட்டது தெரிய வந்தது. மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை பிடிக்க பர்கூர் மற்றும் ஊத்தங்கரை டிஎஸ்பி தலைமையிலான 4 தனிப்படை போலீசார் கொள்ளையில் ஈடுபட்ட மர்ம நபர்களை பிடிக்க விரைந்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்தில் தடவியல் நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் சோதனைகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கதாகும்.
வார்டு பாய் போகிற செக் பண்ண இது அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் இந்த தரவண.
சேர் ஒன்று எடு, உக்காருங்க. இல்ல, சேர் எடுத்துனா சேர் எடுத்து இந்த பக்கத்துல முருகன் கிட்ட வாங்க. அங்க முருகன் சேர் ஒன்று. டக்குனு போய் சேர்.